Kanchipuram புதிய ரயில் நிலையம் அருகே உள்ள இக்கோவில் 1300 வருட பழமையானது. இதன் பெயர் பிரவாஸ்தானம். மாமல்லபுரத்தில் கற்களை செதுக்கி கோவிலை கட்டுவித்த பிறகு தனது தலைநகரில் கோவில் கட்ட முடிவெடுத்த பல்லவ மன்னனான ராஜசிம்மன் அதற்கு அடித்தளமாக காஞ்சிபுரத்தில் கட்டிய முதல் கற்கோவில் இது. வாமதேவ முனிவர் பிறப்புக்கு அஞ்சி பிறவாமையை அளிக்குமாறு தன் தாயின் கருவில் இருக்கும் போதே இறைவனை எண்ணி வேண்டினார். இறைவன் கருவுக்குள் இருக்கும் வாமதேவ முனிவருக்கு காட்சி தந்து, காஞ்சிக்கு வந்து எம்மை பூசித்தால் பிறவி அணுகா என்று அருளி செய்தார். வாமதேவரும் அவ்வாறே பூமியில் பிறந்து காஞ்சிக்கு வந்து சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு பிறவி நீங்கி பெற்றார் என்பது தல வரலாறாகும். இக்கோவில் காஞ்சி புராணத்தில் அபுனர் பவ ஈஸ்வரம் என்று குறிக்கப்பட்டுள்ளது. கருவறையில் சோமாஸ்கந்தர் சிற்பமும், அர்த்த மண்டபத்தில் ஊர்த்துவ தாண்டவமூர்த்தியும் மற்றும் பிச்சாடனர் சிற்பமும் இருக்கும். கோவிலின் கோஷ்டங்களில் சிவனின் விருச்சிககரணம், கஜலட்சுமி, தட்சிணாமூர்த்தி, மகிஷாசூரமர்தினி, ஜலசம்ஹாரமூர்த்தி, பிரம்மா, விஷ்ணு மற்றும் துவாரபாலர்கள் என பல அழகிய சிற்பங்களும் இக்கோவில் கட்டப்பட்ட விதமும் அமைப்பும் மிக மிக அழகானது, சிறப்பானது. அளவில் சிறியதாக இருந்தாலும் காஞ்சியின் அழகிய கோயில்களில் இதுவே முன்னிற்கும். இக்கோவில் காஞ்சிபுரத்தின் மக்கள் அனைவரும் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு பொக்கிஷமான கோயிலாகும்.